சின்னம் தான் பலாப்பழம். நமது சின்னம் பலாப்பழம். நாடு போற்றும் நல்ல சின்னம் பலாப்பழம்.
மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மாவின் அடையாளம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் திருக்கரங்களால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து வருகை தருகிறார். அனைவரும் வருக வருகின்ற தேர்தல் பணிக்குழு சார்பாக அன்போடு இருக்கின்றோம். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். கொடியில கொஞ்சம் கட்டி கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்கீங்க. ஐயா அவர்கள் திருக்கரங்களால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு மாலை அணிந்து மரியாதை செலுத்துகிறார். நமது வேட்பாளர் ராமநாதபுரத்துடைய வெற்றி வேட்பாளர்.
இந்த ரோட்ல நிப்பாட்டிக்கிட்டு தனியா வண்டி யாரும் வண்டி எடுத்துக்கோங்க. நடுவில் குறுக்கு நிற்க வண்டி டிஎன் அறுபத்தஞ்சு எண்பத்தி நாலு ஐம்பத்தி ஏழு அந்த வண்டி எடுக்கிறேன். இந்த எங்க கூட வந்தவங்கன்னா வண்டி எடுத்து ஓரமா விடுங்க. ரோட்ல பிளாக் ஆகி வண்டி
ஆமா கொஞ்சம் கொஞ்சம் தானத்தனம் தங்க தலைவர் மறந்தும் அறியாமலும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மூன்று இடத்தில் என் மூச்சு இருக்கும், முடிஞ்ச பின்னாலும் என் பேச்சு இருக்கும், ஊர் என்று ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் கடைகோட்டு தொண்டன் அம்மாவின் அடையாளம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இப்போது வாக்கு சேகரிப்பார்.
நான் வீடியோ எடுத்துருக்கேனே. ம் ஃபோனு ஆஃப் ஆயிடுச்சு. ஸ்வீட்டா? இந்தாங்க, இதில் துண்டை மேலே போட்டுக்கோங்க.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், ஐயாவி சின்னம், அம்மாவி சின்னம், அண்ணன் சின்னம், அண்ணன் சின்னம், அண்ணி சின்னம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், அண்ணன் சின்னம், அண்ணி சின்னம், அக்காவி சின்னம்.
பதினெட்டு இருபத்தி மூணு வண்டி நம்பரு.
வாக்காள பெருமக்களே,
அந்த வண்டி குறுக்க நிற்கிறேன். பதினெட்டு இருபத்தி மூணு
எதிர் ரோடு கிராஸ் பண்ணி வந்துருங்க எல்லாரும்.
பாட்டாளி மக்கள் கூட்டணி கட்சி, பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சி வண்டி பதினெட்டு இருபத்தி மூணு ரோட்ல குறுக்க நிற்கிறேன்.
எல்லாம் ரோடு கிராஸ் பண்ணி கோயிலாண்ட வந்துருங்கம்மா.
தயவு செய்து அந்த வண்டியை ஓரம் கட்டினாங்க. அண்ணே வணக்கம்.
எல்லாம் ரோடு கிராஸ் பண்ணி கோயிலாண்ட வந்துருங்கம்மா. எல்லாரும் வாங்கம்மா. அம்மா ஏன் வாங்கம்மா, எல்லாம் கோயில.